நீ எல்லாம் வேலைக்கு ஆக மாட்ட, உங்க அப்பா கட்சியில நீ ஈஸியா வந்து உட்காந்துட்ட, நீ எப்படி ஜெயிக்க போற அப்படின்னு யாரெல்லாம் அவரை பார்த்து சொன்னாங்களோ அதையெல்லாம் உடைச்சி துவம்சம் பண்ணி இன்னைக்கு அவரும் ஒரு லீடரா எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்காரு. சிராஜ் பாஸ்வான் பீகார் மாநில அரசியல்ல இன்னைக்கு ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா வளர்ந்திருக்காரு. இவருடைய அப்பா ராம்விலாஸ் பாஸ்வான் அகில இந்திய அளவில் அறியப்பட்ட ஒரு லீடர். பல ஆண்டுகள் தொடர்ச்சியாக மத்திய அமைச்சராக இருந்தவர். அவருடைய தந்தையும் சரி, இப்போ அவருடைய மகன் சிராஜ் பாஸ்வானும் சரி, ரெண்டு பேருமே வலதுசாரி சித்தாந்தம் இருக்கக்கூடிய தலைவர்களோடும் கட்சிகளோடும் அல்லது பிஜேபியோடும் நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள், அவங்களோடு தொடர்ந்து பயணிக்கக்கூடியவர்கள் தான். இருந்தாலும் ஆல் இண்டியா லெவலில் பார்க்கும்போது ஒரு தலித் மூமெண்ட், தலித் பார்ட்டியை கட்டமைச்சு அதை ஒரு அரசியல் சக்தியா மாற்றியவர்களில் ராம்விலாஸ் பாஸ்வானும் தவிர்க்க முடியாத ஒருத்தராக தான் இருக்காரு. அவரோட மறைவுக்கு பிறகு அந்த கட்சியிலும் பிளவு ஏற்பட்டது. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நிறைய கட்சிகள்ல அந்த மாதிரி பிளவுகளை நம்ம பார்த்துருக்குறோம். இங்க ராம்விலாஸ் பாஸ்வான் மறைவுக்கு பிறகு அவருடைய மகன் சிராஜ் பாஸ்வான் தலைமையில ஒரு தரப்பும், அவருடைய சித்தப்பா அவர் தரப்புல இருந்து இன்னொரு தரப்பும் பிரிஞ்சாங்க. அந்த மாதிரி கட்சிக்குள்ள நிறைய குழப்பம்லாம் ஏற்பட்டுச்சு. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபது அசம்பிளி எலெக்ஷன்ல என்ன ஆச்சு அப்படின்னா, ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மறைவுக்கு பிறகு ஒரு தேர்தலை சந்திக்கிறாங்க. அந்த தேர்தலில் ரெண்டு பிரதான கட்சிகளோடையுமே வந்து இவங்க கூட்டணி வைக்கல. ரெண்டு பிரதான கட்சிகளுடையுமே லோக் ஜன்சக்தி பார்ட்டி கூட்டணி வைக்காம போயிட்டாங்க. அதாவது ஒரு பக்கம் நிதிஷ்குமார் இருக்காரு, இன்னொரு பக்கம் தேஜஸ்வி யாதவ், அதாவது லாலு பிரசாத் யாதவோடைய மகன். இந்த ரெண்டு கட்சிகளோடையும் கூட்டணி வைக்காம இவங்க தனித்தே தேர்தலை சந்திக்கிறாங்க. அந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா சுமார் நூத்தி முப்பது இடங்கள்ல போட்டிட்டு ஒரே ஒரு தொகுதியில மட்டும்தான் அந்த கட்சி ஜெயிக்குது. ஆனா பல இடங்கள்ல இவங்க பிரித்த வாக்குகளால நிதிஷ்குமாரோடைய ஜேடியு கட்சி பெரிய அளவுக்கு பின்னடைவை சந்திக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அவங்க எழுபத்தி ஓரு இடங்கள் ஜெயிச்சாங்க. நிதிஷ்குமாரோட கட்சி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பீகார் மாநில சட்டமன்ற தேர்தலில் எழுபத்தி ஓரு இடங்கள்ல வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் லோக் ஜனசக்தி கட்சி தனித்து போட்டியிட்டதன் காரணமாக ஒரு ஸ்பாய்லரா அவங்க மாறினாங்க. அதனால சுமார் இருபது முப்பது இடங்கள் வரைக்குமே வந்து நிதிஷ்குமாரோட கட்சி தோற்பதற்கு இவங்களுடைய கட்சி காரணமா இருந்தது. இப்படி தான் சந்தித்த முதல் தேர்தலில், முதல் தேர்தல்னா அவருடைய தலைமையில், அதுக்கு முன்னாடி அவர் தனித்து தேர்தல்களில் போட்டியிட்டு இருக்கிறார். அவர் தந்தை இருந்தபோது வெற்றி பெற்றிருக்கிறார். ஆனால் அவருடைய தந்தை மறைவுக்கு பிறகு கட்சி இவர் கட்டுப்பாட்டுக்கு வரும்போது சந்திச்ச முதல் தேர்தலில் ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கிறாரு. அப்ப எல்லாரும் சொன்னது என்ன அப்படின்னா, வாரிசு அரசியல் அடிப்படையில இவர் வந்துட்டாரு, இவர் எங்கெங்க ஜெயிக்க போறாரு, அவ்வளவுதான் கதை முடிஞ்சுது, ராம்விலாஸ் பாஸ்வான் மாதிரி இவரால் வர முடியாது அப்படின்னு அங்கிருந்த எல்லாருமே சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு இளைஞர், அவர் அவருடைய வயசு பாத்தீங்கன்னா நாற்பத்தி மூணு வயசு தான் இப்போ. அப்போ அவர் கட்சியில ஒரு தலைமை பொறுப்புக்கு வரும்போது அவருடைய மிட் தேர்ட்டிஸ்ல இருக்காரு. அப்படி இருந்தவர் என்ன பண்றாருன்னா, அவருடைய அந்த யூத் ஃபேஸ் அப்படிங்கிற ஒரு ஐடென்டிட்டியை பீகார் மாநில அரசியல்ல மிகப்பெரிய அளவுக்கு கொண்டு போறாரு. அவங்களுக்கு ஏற்கனவே செல்வாக்கு நிறைந்த பகுதிகளில் மிகப்பெரிய அளவுக்கு தொடர்ந்து மக்களோட மக்களா இருந்து அங்க இருக்கக்கூடிய அரசியல்ல இன்வால்வ் ஆகுறாரு. ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னா, லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல தான் அவருக்கு ஒரு பிரேக் கிடைக்குது. என்டிஏக்குள்ள மறுபடியும் வராரு.
என்டிஏக்குள்ள வந்த பிறகு அவருக்கு ஐந்து பார்லிமெண்ட் தொகுதிகள் கொடுக்கப்படுது. எம்பி எலெக்ஷன்ல ஐந்து தொகுதிகள் கொடுக்குறாங்க. அதுல அவரும் போட்டியிடுறாரு. ஐந்து இடங்களையும் ஜெயிக்கிறாங்க. Hundred percent strike rate. ஜெயிச்சதுக்கு அப்புறமா மோடி அமைச்சரவையில இப்போ கேபினெட் மினிஸ்டரா இருக்காரு. ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸ்க்கான கேபினெட் அமைச்சராக சிராஜ் பாஸ்வான் இருக்காரு. இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அப்புறமா இப்போ நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய பீகார் சட்டமன்ற தேர்தலில் இன்னைக்கு அவருடைய கட்சி இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் போட்டியிட்டு இப்போ நம்ம வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இருபத்தி மூணு தொகுதிகளில் கிட்டத்தட்ட ஜெயிக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. முன்னிலைன்னு சொல்றதை விட ஆல்மோஸ்ட் ஜெயிச்சிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ். பீகார் மாநில அரசியல்ல என்டிஏ வந்து இப்போ ஆட்சி அமைக்க போறாங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. அதுல பிஜேபியும் நிதிஷ்குமாரோடைய கட்சியும் பெரிய பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதற்கு அடுத்தபடியா தேஜஸ்வி யாதவினுடைய ஆர்ஜேடி. இந்த மூன்று கட்சிகளுக்கு பிறகு ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸ், பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்க்கும்போது லோக் ஜனசக்தி கட்சி, ராம் விலாஸ் பாஸ்வான் அவர்களுடைய மகன் சிராஜ் பாஸ்வான் அவருடைய கட்சி இன்னைக்கு seventy five percentage strike rate. அவங்களுக்கு இருபத்தி ஒன்பது இடங்கள்ல போட்டிட்டு இருபத்தி மூன்று இடங்கள்ல ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் ஒரு யங்கஸ்ட் பொலிட்டீஷியனா அரசியல்வாதிகள் இன்னைக்கு நிதிஷ்குமாரோ இல்லை மற்றவர்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப சீனியர்ஸா இருக்காங்க. கம்பேரிட்டிவ்லி தேஜஸ்வி ஓரளவுக்கு யங்கர் ஃபேஸ் அப்படின்னாலும் கூட அந்த என்டிஏல இருக்கக்கூடிய ஒரு இளம் தலைவர்கள்ல லோக் ஜனசக்தி பார்ட்டியினுடைய சிராஜ் பாஸ்வான் இருக்கார். அவர் இப்ப இந்த வெற்றியின் மூலமாக துணை முதலமைச்சராக கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து இப்போ இந்த எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணல, சென்ட்ரல் மினிஸ்டரா இருக்காரு. இருந்தாலும் ஒருவேளை சூழல் உருவானால் அவர் இங்கே துணை முதலமைச்சராக வருவதற்கான வாய்ப்பும் கூட இருக்கிறது. அந்த அளவுக்கு அவருடைய கட்சி இன்னைக்கு அங்க ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக மாறி இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியை விட பெட்டரா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒரு தேசிய கட்சி அவங்க வந்து சிராஜ் பாஸ்வானை விட குறைவான இடங்கள்ல தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அங்க இந்த கட்சி வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான கட்சியா மாறி இருக்கு. இந்த லோக் ஜனசக்தி கட்சியினுடைய ஸ்ட்ராங் ரீஜன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது north, central and south Bihar இந்த இடங்கள்லாம் இவங்களுக்கு செல்வாக்கு கணிசமாக இருக்கிறது. இவர் இருபத்தி மூன்று இடங்கள்ல ஜெயிச்சது மட்டும் இல்லாம நிதிஷ்குமாருடைய ஜேடியு ஒரு பெரிய வெற்றியை பதிவு செய்வதற்கும் சிராஜ் பாஸ்வானோட கட்சி முக்கிய காரணமா இருந்திருக்கு. ஏன்னா அவங்க இன்னைக்கு லாஸ்ட் எலெக்ஷன்ல இருந்ததை விட ஒரு நாற்பது இடங்கள் கூடுதலாக வந்திருக்கிறாங்க. ஒரு எயிட்டி ஃபோர் சீட்ஸ் அவங்களுக்கு இன்னைக்கு கிடைக்க போகுது. எயிட்டி ஃபோர் பிளஸ் நம்ம பேசுற நேரத்துல எயிட்டி ஃபோர், இது அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா அந்த நாற்பது இடங்களை நிதிஷ்குமார் கட்சி வெற்றி பெறுவதற்கும் சிராஜ் பாஸ்வானுடைய எல்ஜேபி லோக் ஜனசக்தி கட்சி வந்து பெரிய சப்போர்ட்டா இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது எலெக்ஷன் டேட்டாவை பார்க்கும்போது தெரியுது. இப்போ இவங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் லோக் ஜனசக்தி பார்ட்டி ராம் விலாஸ்னு சொல்றாங்க. ஏன்னா பிளவு இருக்கு இல்லையா, அதனால இவங்க அதுல ராம் விலாஸ் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோட அவங்க அப்பா பேரோட வச்சு அவர் அந்த கட்சியை ரன் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபதுல அவர் தனித்து போட்டியிடுறதுக்கு காரணமா இருந்தது யாருன்னா நிதிஷ்குமார் தான். நிதிஷ்குமாரோடு இவருக்கு ஏற்பட்ட முரண்பாடு தான் அந்த கூட்டணியில இவரால் சேர முடியாம போகுது. ஆனா அவர் பிஜேபியவோ இல்ல மோடியவோ பகச்சிக்கவே இல்லை. அவருக்கு எப்போதுமே பிரதமர் மோடி மீது பெரிய அன்பு இருப்பதாக பல பேட்டிகள்ல குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பிஜேபியோட நெருக்கமா அவர் தந்தை எப்படி இருந்தாரோ அதே மாதிரி இவரும் அவங்களோட நெருக்கமா இருப்பதையே விரும்பி இருக்காரு. இவர் எந்த ஒரு காலகட்டத்திலையுமே ஒரு இடதுசாரி அரசியல் அப்படிங்கிறத முன்னெடுக்கவே இல்லை. வலதுசாரி அரசியலை ஆதரிக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் இருந்திருக்கிறாரு. இப்ப நம்ம தமிழ்நாட்டு அரசியலோட கூட ஒரு வகையில இவருடைய அரசியல் நிலைப்பாடு, இவர் அரசியல் கட்சியில எப்படி இருந்தார் அப்படிங்கிறத கம்பேர் பண்ணியும் பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு கட்சியிலுமே இருக்கும் இல்லையா? இப்போ கலைஞர் மறைவுக்கு பிறகு ஸ்டாலின் தன்னுடைய லீடர்ஷிப்பை ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருந்துச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல அதை ப்ரூவ் பண்ணாரு. கலைஞரோட லெகசியை அவர் காப்பாத்திட்டாருன்னு எல்லாருமே சொல்றாங்க. அதே போல இப்ப பாமகவில் ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கிறது. ராமதாஸ் தரப்பில் ஒரு அணி தனியா அவங்க செயல்படுறாங்க. அன்புமணி அவர் தனியா செயல்பட ஆரம்பிச்சிருக்காரு. தந்தைக்கும் மகனுக்கும் இடையே போட்டி இருக்கு. ராமதாஸ் உருவாக்கிய கட்சி, அவரால் தான் இந்த கட்சிக்கு இவ்வளவு பெரிய வாக்கு வங்கி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அன்புமணி ராமதாஸ் தலைமை ஏற்று அதை நிரூபித்து காண்பிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அவருக்கு இருக்கு இல்லையா? அந்த மாதிரியும் கூட இதை நம்ம கம்பேர் பண்ணி சொல்லலாம். இப்போ மதிமுக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் வைகோ அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த கட்சியில இன்னைக்கு துரை வைகோ ஒரு முகமாக முன்னிறுத்தப்படுகிறார். அவர் தலைமையில ஒரு தேர்தலை சந்திக்கும் போது அவர் எப்படி பர்ஃபார்ம் பண்ண போறாரு? டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல அதற்கான விடை தெரியும். அன்புமணி ராமதாசும் சரி, துரை வைகோவும் சரி எப்படி பர்ஃபார்ம் பண்ண போறாங்க. திமுகலையும் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆக்கப்பட்ட பிறகு கட்சியினுடைய அடுத்த தலைவர் அவர்தான், கட்சியினுடைய எதிர்காலம் அவர்தான்னு சொன்ன பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி எலெக்ஷன் சந்திக்க போறாங்க. இப்படி தந்தைக்கு பிறகு மகன் கட்சியினுடைய தலைவராக வந்த பிறகு எப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படிங்கிறது இங்க நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல பார்க்க போறோம். அந்த வகையில பீகார்ல ராம்விலாஸ் பாஸ்வானுடைய லெகசியை இன்னைக்கு சிராஜ் பாஸ்வான் அவர் காப்பாத்திருக்காரு. அப்பாவுடைய பேரை இவர் காப்பாத்திட்டாருன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வகையில இன்னைக்கு பீகார்ல ஒரு தவிர்க்க முடியாத ஒரு தலைவராகவும் அகில இந்திய அளவிலேயே தலித் லீடர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது மாயாவதி போன்றவர்கள் முதலமைச்சராக இருந்தவங்க இன்னைக்கு அவங்க கட்சி எந்த நிலைமையில இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். இங்க விசிகே வந்து தமிழ்நாட்டுல ஒரு பெரிய வளர்ச்சியை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க போட்டியிட்ட ரெண்டு தொகுதியிலையும் பார்லிமெண்ட்ல வின் பண்றாங்க. அசம்பிளி எலெக்ஷன்ல ஆறு இடங்கள்ல போட்டியிட்டு நான்கு இடங்கள்ல வெற்றி. இப்போ அடுத்து வரப்போற தேர்தலில் விசிகா என்ன முடிவெடுக்க போகுது, எவ்வளவு இடங்கள்ல போட்டிட்டு போறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா மாறி இருக்கு. இப்படி இருக்கும்போது அகில இந்திய அளவுல இன்னொரு ஒரு தலித் லீடர் ரைஸ் ஆயிருக்காரு அப்படின்னு பீகார்ல இருக்கக்கூடிய மீடியாஸ் எல்லாருமே பேசுறாங்க. ஸோ சிராஜ் பாஸ்வான் பத்தி இந்த வீடியோல நம்ம பார்த்திருந்தோம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.